ஆகாஷ்வாணி. செய்திகள். வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் தக்க பதிலடி கொடுக்கப்பட்டுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா மக்களவையில் தெரிவித்துள்ளார். விவசாயிகளின் வருவாய் மற்றும் உணவு தானிய உற்பத்தியை அதிகரிக்க பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக மத்திய அரசு கூறியுள்ளது. புலிகள் பாதுகாப்பில் இந்தியா குறிப்பிடத்தக்க வெற்றி பெற்றுள்ளதாக மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் தெரிவித்துள்ளார். நாட்டில் கடந்த 5 ஆண்டுகளில் 65,000 கோடிக்கும் அதிகமான டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகள் நடைபெற்றுள்ளதாக மத்திய நிதித்துறை இணையமைச்சர் திரு பங்கஜ் சௌத்ரி கூறியுள்ளார். ஆசிய ரோலர் ஸ்கேட்டிங் சாம்பியன் போட்டியில் இந்தியா 3 தங்கம், 4 வெள்ளி, 1 வெண்கலப் பதக்கம் வென்றது. இனி விரிவான செய்திகள். பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் தக்க பதிலடி கொடுக்கப்பட்டுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். மக்களவையில் ஆபரேஷன் சிந்தூர் குறித்த விவாதத்தில் பேசிய அவர், பஹல்காம் தாக்குதலில் ஈடுபட்ட தீவிரவாதிகளை நமது பாதுகாப்புப் படையினர் அழித்துவிட்டதாக கூறினார். இந்த தீவிரவாதிகளை அனுப்பியவர்களை பிரதமர் ஒழித்துவிட்டதாகவும் உள்துறை அமைச்சர் குறிப்பிட்டார். ஜம்மு காஷ்மீரில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட ஆபரேஷன் மகாதேவ் நடவடிக்கையில் கொல்லப்பட்ட 3 தீவிரவாதிகள் பஹல்காம் தாக்குதலில் தொடர்புடையவர்கள் என்றும் திரு அமித் ஷா தெரிவித்தார். விவசாயிகளின் வருவாய் மற்றும் உணவு தானிய உற்பத்தியை அதிகரிக்க மத்திய அரசு கடந்த 10 ஆண்டுகளில் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். மக்களவையில் கேள்வி நேரத்தின்போது இதனை தெரிவித்த அவர், 2013-14ஆம் ஆண்டில் 246 மில்லியன் டன்னாக இருந்த உணவு தானிய உற்பத்தி தற்போது 353 மில்லியன் டன்னாக அதிகரித்துள்ளது என்று கூறினார். பருப்பு வகை உற்பத்தியும் 16 மில்லியன் டன்னிலிருந்து 25 மில்லியன் டன்னாக அதிகரித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். உற்பத்தி அதிகரிப்பு, சாகுபடி செலவை குறைத்தல், பயிர்களுக்கு ஏற்படும் இழப்பை ஈடுகட்டுதல், விளைபொருட்களுக்கு நியாயமான விலை கிடைப்பதை உறுதி செய்தல் போன்றவற்றின் மூலம் விவசாயிகளின் வருவாயை அதிகரிக்கவும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்தார். புலிகள் பாதுகாப்பில் இந்தியா குறிப்பிடத்தக்க வெற்றி பெற்றுள்ளதாக மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் கூறியுள்ளார். சர்வதேச புலிகள் தினத்தையொட்டி அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், புலிகளையும் அவற்றின் வாழ்விடங்களையும் பாதுகாக்க இந்நாளில் உறுதியேற்போம் என்று குறிப்பிட்டுள்ளார். உலகில் உள்ள மொத்த புலிகளின் எண்ணிக்கையில் 70% இந்தியாவில் உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் 18 மாநிலங்களில் உள்ள 58 புலிகள் சரணாலயங்களில் 3682 புலிகள் உள்ளதாகவும், இதன் மூலம் புலிகள் பாதுகாப்பில் இந்தியா உலகிற்கு முன்னோடியாக திகழ்வதாகவும் திரு பூபேந்தர் யாதவ் கூறியுள்ளார். இதனிடையே தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், புலிகளை பாதுகாப்பதன் மூலம் காடுகளின் ஆன்மா பாதுகாக்கப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார்.
தேசிய புலிகள் பாதுகாப்பு ஆணைய தரவுகளின்படி தமிழகத்தில் 306 புலிகள் இருப்பதை சுட்டிக்காட்டியுள்ள முதலமைச்சர், இதற்கு காரணமான வனத்துறை பணியாளர்கள் மற்றும் வேட்டை தடுப்பு அணியினருக்கு பாராட்டும் தெரிவித்துள்ளார். ORS கரைசல் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு JP Nadda வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நீர்ச்சத்து இழப்பு மற்றும் வயிற்றுப்போக்கை கட்டுப்படுத்த குறைந்த செலவில் கிடைக்கும் ORS கரைசல் நல்ல பலனை அளிப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த கரைசல் எளிமையானதாக இருந்தாலும் சக்தி வாய்ந்ததாக இருப்பதோடு குழந்தைகளின் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் நீர்ச்சத்து இழப்பிலிருந்து பாதுகாக்க உதவுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உயிரை பாதுகாக்கும் இந்த சிகிச்சை முறை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவதே இந்நாளின் நோக்கமாக உள்ளதாகவும் திரு JP Nadda தெரிவித்துள்ளார். நாட்டில் கடந்த 2020 முதல் 2025ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் 65,000 கோடிக்கும் அதிகமான டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகள் நடைபெற்றுள்ளதாக மத்திய நிதித்துறை இணையமைச்சர் திரு பங்கஜ் சௌத்ரி கூறியுள்ளார். மக்களவையில் இதனை தெரிவித்த அவர், 12,000 லட்சம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான தொகை டிஜிட்டல் முறையில் பரிவர்த்தனை செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். இது தொடர்பாக மத்திய அரசு ரிசர்வ் வங்கி மற்றும் தேசிய பணப்பட்டுவாடா கழகம், நிதி தொழில்நுட்ப நிறுவனங்கள், வங்கிகள் மற்றும் மாநில அரசுகளுடன் இணைந்து நாட்டிலுள்ள இரண்டாம் நிலை மற்றும் மூன்றாம் நிலை நகரங்களிலும் டிஜிட்டல் பண பரிவர்த்தனையை ஊக்குவிக்க முயற்சி மேற்கொண்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் 4ஆம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம். தமிழகத்தின் நாமக்கல் மாவட்டத்தில் பிரதமரின் பயிர் காப்பீட்டுத் திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. நடப்பு கரீப் பருவத்தில் பாசி பயறு சாகுபடி செய்துள்ள விவசாயிகள் இத்திட்டத்தின் கீழ் பயன்பெற இம்மாதம் 31ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்குமாறு மாவட்ட நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாமக்கல் மாவட்டத்தில் 2025-26ஆம் ஆண்டு பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் காரிப் பருவத்தில் பாசி பயிறு பயிர் காப்பீடு செய்வதற்கான கடைசி தேதி இம்மாதம் 31ஆம் தேதி வரை நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது. இந்த வாய்ப்பினை விவசாயிகள் பயன்படுத்திக் கொண்டு பாசி பயிருக்கு பிரீமிய தொகையை செலுத்தி பயிர் காப்பீடு செய்ய மாவட்ட நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது. கடன் பெறும் விவசாயிகள் அறிவிக்கை செய்யப்பட்ட பயிர்களை தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள், தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள், கடன் பெறாத விவசாயிகள் பொது சேவை மையங்களில், தேசிய பயிர் காப்பீடு இணையதளத்தில் உள்ள விவசாயிகள் கார்னரில் நேரடியாக நியமிக்கப்பட்ட காலக்கெடுக்குள் காப்பீடு செய்து பயன்பெறுமாறு மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் இந்த திட்டம் குறித்த கூடுதல் விவரங்களுக்கு விவசாயிகள் அருகிலுள்ள வட்டார வேளாண்மை உதவி இயக்குநர் அலுவலகத்தை அணுகுமாறும் நாமக்கல் மாவட்ட நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது. நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ். கண்ணன்.
ஜார்க்கண்ட் மாநிலம் ஜமுனியா சவுக் அருகே தியோஹர் அன்ஸ்டிகா நெடுஞ்சாலையில் இன்று காலை நேரிட்ட விபத்தில் கன்வர் யாத்திரை மேற்கொண்டிருந்த 4 பேர் உயிரிழந்தனர். 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இவர்களில் சிலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். அமர்நாத் புனித யாத்திரை மேற்கொள்ளும் 27வது குழுவினர் இன்று அதிகாலை ஜம்முவிலிருந்து புறப்பட்டுச் சென்றனர். பகவதி நகர் முகாமிலிருந்து 186 பெண்கள் உள்பட 1490 யாத்ரீகர்கள் இந்த யாத்திரையை மேற்கொண்டுள்ளனர். இவர்கள் பால்தல் மற்றும் பஹல்காம் வழியாக யாத்திரையை மேற்கொள்வதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். ஹிமாச்சல பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார் மாநிலங்களில் இன்று கனமுதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஹரியானா, குஜராத், கர்நாடகா, ஒடிஷா, ஜார்க்கண்ட், கேரள மாநிலங்களிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக அந்த மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே மத்திய பிரதேசத்தில் நேற்று கனமழை பெய்துள்ளதாகவும் 14 மாவட்டங்களில் இன்றும் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. கர்நாடகாவில் அரசு அதிகாரிகள் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த புகாரின் பேரில் அம்மாநில லோக் ஆயுக்தா அமைப்பினர் 4 மாவட்டங்களில் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். ஹாசன் பகுதியில் தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தில் பணியாற்றும் செயற்பொறியாளர், சிக்பல்லபுரா கிராமப்புற குடிநீர் திட்ட இளநிலை பொறியாளர், சித்ரதுர்கா மாவட்டத்தில் பணியாற்றும் வட்டார சுகாதார அதிகாரி உள்ளிட்டோருக்கு சொந்தமான இடங்களில் இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதேபோன்று பெங்களூரு பெருநகர வளர்ச்சி ஆணையத்தில் பணியாற்றும் வருவாய் அதிகாரி மற்றும் தோட்டக்கலை உதவி இயக்குநருக்கு சொந்தமான இடங்களிலும் சோதனை நடைபெற்று வருகிறது. உலகக்கோப்பை செஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற திவ்யா தேஷ்முக் மற்றும் இரண்டாம் இடம் பிடித்த கொனேரு ஹம்பிக்கு நாடாளுமன்றத்தில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. மக்களவை இன்று காலை கூடியதும் இவர்கள் இருவருக்கும் அவையின் சார்பில் அவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா வாழ்த்து தெரிவித்தார். மாநிலங்களவையில் திவ்யா தேஷ்முக்கிற்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. ஆசிய ரோலர் ஸ்கேட்டிங் சாம்பியன் போட்டியில் இந்தியா 3 தங்கம், 4 வெள்ளி, 1 வெண்கலப் பதக்கம் வென்றது. தென்கொரியாவின் ஜெச்சியானில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் சீனியர் பிரிவில் ஆரியன் பாலும், ஜூனியர் பிரிவில் கிரிஷ் மற்றும் அனீஷும் தங்கப்பதக்கம் வென்றனர். மகளிர் ஜூனியர் பிரிவில் பூர்வி மற்றும் பவ்யாவும், ஆடவர் சீனியர் பிரிவில் ஆனந்த் மற்றும் தனுஷும் வெள்ளிப்பதக்கம் வென்றனர். மகளிர் சீனியர் பிரிவில் கல்பனா வெண்கலப் பதக்கம் வென்றார். தாய்லாந்தில் நடைபெற்ற உலக செபாக் டாக்ரா சாம்பியன் போட்டியில் இந்தியா 3 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. மக்காவ் ஒபன் பேட்மிண்டன் போட்டி இன்று சீனாவில் தொடங்கியது. ஆடவர் ஒற்றையர் பிரிவு தகுதிச்சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் மீராபா லுவாங் மெய்ஸ்னம் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் தக்க பதிலடி கொடுக்கப்பட்டுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா மக்களவையில் தெரிவித்துள்ளார்.
விவசாயிகளின் வருவாய் மற்றும் உணவு தானிய உற்பத்தியை அதிகரிக்க பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக மத்திய அரசு கூறியுள்ளது. புலிகள் பாதுகாப்பில் இந்தியா குறிப்பிடத்தக்க வெற்றி பெற்றுள்ளதாக மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் தெரிவித்துள்ளார். நாட்டில் கடந்த 5 ஆண்டுகளில் 65,000 கோடிக்கும் அதிகமான டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகள் நடைபெற்றுள்ளதாக மத்திய நிதித்துறை இணையமைச்சர் திரு பங்கஜ் சௌத்ரி கூறியுள்ளார். ஆசிய ரோலர் ஸ்கேட்டிங் சாம்பியன் போட்டியில் இந்தியா 3 தங்கம், 4 வெள்ளி, 1 வெண்கலப் பதக்கம் வென்றது. செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.